Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, ஒரு அழகான 40 சென்ட் லேண்டை தான் பார்க்க போகிறோம். நேஷனல் ஹைவே ப்ராப்பர்ட்டி, அதாவது நேஷனல் ஹைவே ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க போகிறோம். இந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு கன்னியாகுமரி மாவட்டம் முப்பந்தல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஜெயமாதா இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. இந்த ஜெயமாதா இன்ஜினியரிங் காலேஜுக்கு மிக பக்கத்தில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த 40 சென்ட் ப்ராப்பர்ட்டி. இது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு மெயின் ரோடு, அதாவது நேஷனல் ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 16 அடி பாதை. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இந்த 16 அடி பாதை. ஸோ இது வந்து ஒரு 30-40 அடிக்கு தான் போகுது. ரெண்டாவது கண்டமாக, அதாவது ரோட்லேருந்து நம்மளுக்கு ரெண்டாவது கண்டமாக இருக்குது. ஆனால் பாதை பார்த்தீங்கன்னா நேஷனல் ஹைவேலேருந்து பாதை ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பார்த்தீங்கன்னா 40 சென்ட் ஒரு செவ்வக வடிவம் மட்டும் பாருங்கள், நல்லா செவ்வக வடிவம் மட்டும் நல்லா அருமையாக இந்த 40 சென்ட் அமைஞ்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு கம்பெனி நடத்திருக்காங்க. ஸோ கம்பெனி நடத்தி எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதோடைய பில்டிங்கும் பில்டிங் மட்டும் தான் இப்போ இருக்குது. இது பாருங்கள், இவ்வளோ தான் 30-40 அடி டிஸ்டன்ஸ் தான் நேஷனல் ஹைவேக்கும் நமக்கும். ஸோ அந்த ப்ராப்பர்ட்டி தான் கொண்டு வந்திருக்கோம். விலையை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸ், அதாவது நேஷனல் ஹைவேல ஒரு 40 சென்ட் ரொம்ப லோ ப்ரைஸில் வந்துருக்குது. ஒரு சென்ட்டுக்கு 2.25 லட்சம் தான் கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 2.25 லட்சம் தான் கேட்குறாங்க. ஸோ பாருங்கள், நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. அதாவது நேஷனல் ஹைவேல ப்ராப்பர்ட்டினா உங்களுக்கு இப்போ நம்மளுக்கு வந்துட்டு ஒரு 71 சென்ட் இருக்குது, ஒரு 16 சென்ட் இருக்குது, இது ஒரு 40 சென்ட் இருக்குது. ஸோ நேஷனல் ஹைவேல நம்மளுக்கு நிறைய ப்ராப்பர்ட்டி இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா வாங்கிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பாருங்கள், நல்ல ஒரு செவ்வகமான நல்ல ப்ராப்பர்ட்டி. அதாவது நேஷனல் ஹைவே பாதை தான் ரெண்டாவது கண்டமாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு சென்ட்டுக்கு 2.25 லட்சம், ஒரு சென்ட்டுக்கு 2.25 லட்சம் கேட்குது. நல்ல ஒரு பெஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட், நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். இப்போ வாங்கி போட்டால் பிற்காலத்தில் அதிக லாபம் போகக்கூடிய ஒரு லேண்டு தான். ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான நேஷனல் ஹைவே ப்ராப்பர்ட்டி உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். Okay friends, thank you.